அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நனைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தக்ஷாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 18ஆம் தேதி, அதாவது ஆங்கில வருடத்துல 3/8/2025 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? அதுக்கு முன்னாடி ஆடி பெருக்கு இல்லையா? என்னுடைய அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் ஆடி பெருக்கு திருநாளுடைய அன்பு வாழ்த்துக்கள். இந்த நாள்ல எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஆறுகள்ல, அதாவது முக்கியமா காவிரி தாய்கிட்ட அப்படியே அந்த புது வெள்ளம் பொங்கி வருதோ அது போல உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே அடிச்சுக்கிட்டு போகட்டும். அந்த நீர்ல ஏதாவது தூசி துரும்பு விழுந்துச்சுன்னா அது இருக்கிற இடம் தெரியாம போயிட்டு அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு போகுது இல்லையா? அது போல உங்களுடைய கஷ்டங்கள், அதாவது மலையளவு கஷ்டம் வச்சுட்டு நான் தவிச்சிட்டு இருக்கிறாமா, அது பனி போல விளக்கட்டுங்க. உங்களுக்கு அந்த தெய்வங்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டுங்க. உங்களுக்காக நாளைய தினம் ரொம்ப சிறப்பான வழிபாடு நான் கண்டிப்பா உங்களுக்காக வேண்டிக்கிறேன். எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம, எந்த ஒரு மன கஷ்டமும் இல்லாம, எந்த ஒரு பொருளாதார சிக்கலும் இல்லாம, நிறைந்த செல்வம் செல்வாக்கோட நீடூழி எல்லாரும் சந்தோஷமா வாழணும். இந்த உலகத்தில் கூடிய அனைத்து ஜீவராசிகளும் சிறப்பா வாழ்றதுக்கு வழிகாட்டுங்க. தெய்வங்களே, உங்களை நம்பிதான் இந்த பூலோகத்துல ஜீவராசிகள் பிறக்கிறாங்க, வாழ்றாங்க. உங்களை நம்பியே தான் ஒவ்வொரு நாளையும் கடந்துட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தங்க தான் அந்த சிம்மராசி சேர்ந்தவங்க. சிம்மராசி குடும்பங்களுக்குமே சிறப்பான வாழ்க்கையை அருளிடுங்க. சரிங்க, இப்போ இன்னொரு ரிக்வஸ்ட் அனுதினமும் நான் சொல்றதுதான். நான் ஒருவேளை வந்து இந்த பதிவு பேசுற தருணத்துல அதை மறந்துட்டாலே பரவாயில்லைங்க. நீங்க பெயர், ஊர், ராசி, நட்சத்திரம், உடைய குலதெய்வம் கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நாளை தினம் உங்களுக்காக, உடைய குலதெய்வத்துக்காக பூஜைகள் நடக்கும். உங்களுக்கான வேண்டுதல்களை நாங்களும் வைப்போம். நல்லதே நடக்கும். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் சரி அழிஞ்சு போகட்டும். ஆடி பெருக்குங்கிறது உங்களுடைய செல்வ செழிப்பு, பேரு, புகழ், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறி வரட்டும். நீங்க தொட்டது எல்லாமே பொன்னா மாறட்டும், தொட்டதெல்லாமே துலங்கட்டும். திரும்பவும் சொல்றேன், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். சரிங்களா? இப்போ ஆடி பெருக்கு அப்படின்னாவே நம்ம போய் நீர்நிலைகள்ல காவிரி தாய்க்கு பொதுவாகவே வந்துட்டு காவிரி தாய்னா இல்லை, எங்க ஊர்லாம் காவிரி இல்லையாமா அப்படின்றவங்களுக்கெல்லாம் நான் இது சொல்ல, நமக்காக அதாவது உயிர்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நீர்ல இருந்து தான் உருவாச்சுன்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட, அதாவது சாப்பாடு இல்லைனா கூட பரவாயில்ல, நமக்கு தண்ணி ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அந்த காவிரி தாய்க்கும் வழிபாடு வைக்க உங்களுக்கு எப்பவுமே அந்த நீர் மாதிரி அதாவது அந்த நீரை நீ எந்த பாத்திரத்துல ஊத்தி வச்சாலும் சரி, அந்த பாத்திரத்துக்குரிய வடிவத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்குது இல்லையா? அது போல எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலை வந்தாலும் சரி, அதை சமாளிக்கக்கூடிய ஒரு சக்தியை வந்துட்டு அந்த காவிரி தாய் உங்களுக்கு வழங்குவாங்க. நம்முடைய முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பண்டிகைக்குமே ஒவ்வொரு சிறப்பை தான் வச்சிருக்காங்க. இந்தந்த காலம் நேரம் உங்களுக்கு ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். அந்த வகையில இந்த ஆடிப்பெருக்கு நன்னாள்ல நாங்க சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை நீங்க பின்பற்றிட்டீங்க. அதே போல நிறைய பேர் ரொம்ப காத்துட்டு இருப்பீங்க, இந்த நாள்ல வந்து தாலி சரடை மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம் சொல்றேங்க, எல்லாரும் மாத்துறாங்கன்றத மாத்திரம் அது சிறப்பு தான். ஆனா அது எதற்காக மாத்தணும்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியத்திற்காக தான் இந்த ஆடி பெருக்கு நன்னாள்ல நம்ம வந்து தாலி சரடை மாத்திக்கிறோம். சரிங்களா? ஆடி மாதம் அப்படின்னாவே முழுவதுமா அம்மன் மாதம் அப்படின்னு தான் போற்றப்படுது இல்லையா? ஸோ இந்த மாதத்துல அன்னை பராசக்தியை மட்டும் இல்லாம நீராகவும் இருந்து மக்களை காக்கக்கூடிய காவிரி தாயுமே பக்தர்கள் வழிபாடு செய்யறது இந்த ஆடி திருநாளுடைய சிறப்பு. ஓகேவா? ஆடி மாதத்துல மற்ற எல்லா விசேஷங்களுமே கிழமை, நட்சத்திரம், திதியை வச்சு வரும். ஆனா இந்த சிறப்பான ஆடி பெருக்கு மட்டும் 18 அப்படிங்கிற எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் ஒரு விசேஷமா கொண்டாடப்படுது. சரிங்களா? பொதுவாக வந்து ஆடி மாதத்துல என்ன பண்ணுவோம்னாக்கா சுபகாரியங்கள் எதுவுமே செய்ய மாட்டோம். ஆனா இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு மட்டும் நல்ல காரியங்கள், தொழில் தொடங்குறது, வியாபாரம் தொடங்குறது, திருமண பேச்சுவார்த்தை, அதாவது நல்ல காரியங்களை நீங்க வந்துட்டு பேச ஆரம்பிக்கலாம். அதே போல சொத்து வாங்குறது, ஏதாவது ஆடை ஆபரணங்களை வாங்குறது, பொருட்களை வாங்குறது. பொதுவாகவே நம்ம ஆடி மாதத்துல எதுவுமே செய்ய மாட்டோம் சொல்றோம். அந்த ஒரு நாள்ல மட்டும் ஏன் வாங்குறோம்னா, அந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்களுமே பல மடங்கு பெருகுங்கிறது ஐதீகம். ஸோ இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய முக்கியமான நாளான இந்த 18ஆம் நாள்ல எவ்வளவு சிறப்பு ஒளிஞ்சிருக்கு தெரியுங்களா? 18 அப்படிங்கிற எண்ணுக்கு சிறப்பு இருக்கு. தமிழ்ல இருக்கக்கூடிய இலக்கியங்களுடைய எண்ணிக்கை 18, புராணங்கள் 18, பாரத போர் நடைபெற்ற நாள் 18, மகாபாரதத்துல உள்ள அத்தியாயங்கள் 18, பகவத்கீதையில் இருக்கக்கூடிய பிரிவுகள் 18, சபரிமலையில இருக்கக்கூடிய படிகள் 18, கணங்கள் 18, இப்படி 18 அப்படிங்கிற எண்ணுக்கு ஏராளமான சிறப்பு இருக்கு. அதே போல்தான் ஆடி மாதத்துல வரக்கூடிய 18ஆம் நாளுக்குமே மிகவும் சிறப்பு இருக்கு. இந்த நாள் தான் வந்து பாரத போர் நிறைவடைஞ்சு பாண்டவர்கள் வெற்றி பெற்றதாக சொல்லப்படுது இல்லையா? ஸோ இந்த நாள்ல பஞ்சபூதங்கள்ல முக்கியமானது எதுங்க? நீர். நீர் இருந்தா மட்டும்தான் உயிர்களை வாழ முடியும். நீரின்றி அமையாத உலகன்னு சும்மா சொல்லி வச்சிருக்காங்களா? ஸோ அந்த நீரை போற்றி வணங்கி நீருக்கும் ஆறுகள் போன்ற நீர்நிலைகளுக்கும் நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள் தான் இந்த ஆடி பெருக்கு. மற்ற நாட்கள்ல மற்ற மாதங்கள்ல வறண்டு கிடந்தாலும் இந்த ஆறுகள் அப்படிங்கிறது ஆடி பெருக்கிறப்போ பொங்கி பெருகி வர்றது வழக்கம் இல்லையா? ஸோ இந்த நாள்ல நீங்க எதை செஞ்சாலும் சரி அது பல மடங்கு பெருகும், வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? ஆறு நீரையும் மழையும் நம்பி மட்டுமே விவசாயம் செஞ்ச காலமும் இருக்கு. அந்த சமயங்கள்ல தான் ஆடி மாதத்துல விவசாய பணிகளை துவங்குறது வழக்கம். விவசாயிகள் என்ன பண்ணாங்க? நிலமகளையும் நீர்மகளையும் வணங்கிட்டு மண் செழிச்சு இருக்கணும், விவசாயம் செழிக்கணும், என் குடும்பம் சிறப்பா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த ஆடி பெருக்கு திருநாள்ல ஒரு சில விவசாய பணிகளுமே தொடங்கினாங்க. இதோட இந்த ஆடி பெருக்கு திருநாள்ல இந்த புதுமண தம்பதிகள் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கழுத்துல போட்டிருந்தா அந்த பழைய மாலை இருக்கு இல்லையா, அது திருமணத்தின் போது மாட்டிக்கிட்ட மாலையை ஆத்துல போட்டுட்டு அங்கே தாலி சரடு மாத்துறது ஒரு சிறப்பு. ஆனா வீட்டுல நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்னா, ஆறு இல்லாதவங்க வீட்டுல இருக்கக்கூடிய தண்ணீருக்கு, மோட்டார் பைப்புக்கு, இதுக்கெல்லாம் சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. ஒரு சொம்புல தண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது நிறைவான தண்ணியா இருக்கணும், குறைவா வச்சுக்கூடாது. அதுல வந்து மஞ்சள் போட்டுட்டு கொஞ்சம் பூவை போட்டுட்டு அது வந்து பூஜையில வச்சு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சா உங்களால முடிஞ்ச இனிப்பொருட்களை வச்சு வழிபாடு செய்யுங்க. துள்ளு மாவு இடிச்சு வெல்லம் கலந்து வைக்கிறது, பச்சரிசியில வெல்லம் கலந்து வைக்கிறது, காப்பர் செஞ்சு வைக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு இன்னும் கூடுதல் வழிபாட்டுக்கு ஒரு பலன் சேர்க்கக்கூடிய விஷயங்கள். என்ன பழம் கிடைக்குதோ அதை வாங்கி வைங்க. இந்த சீசன் பழம்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வாங்கி வைக்கலாம். இதுல வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாமே உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்க வீட்டுடைய வழக்கம் என்னவோ அதை செய்யுங்க. அதே போல அந்த நீர் இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் கலந்து பூ போட்டு வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த நீரை பார்த்துட்டு வீட்டுல மனசார ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. சப்பனம் போட்டு உட்காந்துக்கிட்டு கையெடுத்து கிழக்கு முகமா பார்த்து, காவிரி தாயே, கங்கையே, நான் இந்த வச்சிருக்கக்கூடிய இந்த நீர்ல எழுந்தருளி நான் நினைச்சது எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுங்க. எங்க வாழ்க்கை முழுவதுமே நல்லதா இருக்க, நாங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி அடைய எங்களுக்கு துணை வாங்க அப்படின்னு வேண்டுங்க. அதே போல இந்த ஆடிப்பெருக்கு நாள்ல எந்த நேரத்துல எந்த விஷயங்களை செய்யணும், காலையில 6 மணில இருந்து 9 மணி வரைக்கும், காலையில 11 மணில இருந்து 12 மணி வரைக்கும், இந்த ரெண்டு நேரங்களுமே நமக்கு வழிபாட்டுக்கு உகந்த நேரம் தான். இதில் தாலி சரடு மாத்தக்கூடிய நேரம்னு கேட்டீங்கன்னாக்க 6 மணில இருந்து 9 மணி வந்து வழிபாட்டுக்கு வச்சுக்கோங்க. 11 மணில இருந்து 12 மணிங்கிறது நீங்க தாலி கயிறை மாத்துறதுக்கு சிறப்பான நேரம். ஏமா அதிகாலையில மாத்துறது தானே சிறப்பு அப்படின்னா, முன்னாடி இருக்கக்கூடிய 6 to 9 நான் பாத்துக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா 9:45க்கு நவமி திதி இருக்கு. அதனால வழிபாடு செய்றவங்க காலையில நீங்க நேரத்தை வந்து இது பயன்படுத்திக்கலாம். தாலி சரடு மாத்துறதுக்கு 11 மணில இருந்து 12 மணி வரைக்கும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுல இந்த தாலி சரடு மாத்துறதுக்கான ஒரு முறை இருக்கு. இப்போ வந்து நீங்க தங்கத்துல போட்டிருக்கீங்கனாலும் சரி, இல்ல வந்து கயிறுல போட்டிருந்தாலும் சரி, ஒரு புது தாலியை வந்து பாத்தீங்கன்னா உங்க கழுத்துல கட்டிக்கிட்டு உங்க கழுத்துல இருக்கக்கூடியதை கழட்டி அது வந்து நல்லா சுத்தமா கழுவிட்டு அதை நீங்க செய்யக்கூடிய பூஜை அறையில பூஜைகள்ல உங்களுடைய அம்மன் படத்துக்கு முன்னாடி வச்சு நீங்க வழிபாடு செஞ்சு முடிச்சு, எனக்கு தீர்க்க சுமங்கலி யோகத்தை கொடு, என்னுடைய மாங்கல்யம் வந்துட்டு நிலைச்சிருக்கணும், என்னுடைய கணவருக்கு எந்த ஒரு நோய் நொடியும் வரக்கூடாது, என் குடும்பத்துக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுள கொடுங்க, இந்த மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ வேண்டுங்க. முழுவதுமா அந்த சக்தியுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்படி நீங்க வந்து பூஜைகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கயிறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய கணவர் கையால நீங்க வந்து போட்டுக்கலாம். இல்லாட்டி அவர் இல்லை வெளியில போயிருக்காரு, இதை வெளியில இருக்காரு அப்படின்னாக்கா வீட்டுல கூடிய பெரியவர்கள் கையால நீங்க போட்டுக்கலாம். அப்படி ரெண்டு பேருமே இல்லை அப்படின்னாக்கா நீங்களே மனசார அந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டுதலை முடிச்சுட்டு நீங்க கயிறை மாத்திக்கலாம். ஸோ தாலி கயிறை மாத்திக்கிறதுனால தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். இந்த பதிவு எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும். வாழ்த்துக்கள். தெய்வ அருளால உலகத்துல கூடிய எல்லா ஜீவராசிகளும் சிறப்பாக வாழட்டுங்க. சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? நிறைய விஷயங்கள் பேசிட்டோம், பிடிச்சிருந்தா பாருங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிடுங்க. சரி, முதல்ல சிம்மராசி அன்பர்களுக்கு மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கக்கூடிய நாள். தொட்ட காரியங்கள் எல்லாமே அனுகூலமா முடியும். உற்சாகமா செயல்படுங்க. வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டு. உங்களுடைய முயற்சிகளுக்கு குடும்பத்தார்கிட்ட ஆதரவு கிடைக்கும். அடுத்த பண விஷயத்தை பொறுத்திருக்கும். எதிர்பார்த்த பணமே நம்ம கைக்கு வராது. ஆனா எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்கள் பெண்கள்ங்க, நீங்க வந்து சின்ன தொழில் செய்தாலும் சரி, பெரிய தொழில் செய்தாலும் சரி, விற்பனை லாபம் அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகமா இருக்கும். இதோட கணவன் மனைவிக்கிற குடும்ப வாழ்க்கை பொறுத்திருக்கும். மனம் விட்டு பேசுவீங்க. சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. பணப்புழக்கம் வந்துட்டு உயரும். அழகும் இளமையும் கூடும். நவீன மின்னணு சாதனங்களை இன்னைக்கு வந்து வீட்டுக்கு வாங்கி வைப்பீங்க. வியாபாரத்துல தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்துல நீங்க இழந்த உரிமைகள்லாம் இன்னைக்கு பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சொல்ல போனாக்கா இந்த நாளுங்கிறது உங்களுக்கு புதிய அத்தியாயம் தொடங்கக்கூடிய நாளா தாங்க அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம இன்றைய நாள்ல கல்யாண பேச்சுவார்த்தைகள் ஏதாவது இருக்குனாக்கா அந்த கல்யாண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். பக்குவம் பேசி நிறைய விஷயங்களை இன்னைக்கு சாதிச்சுக்க போறீங்க. உத்தியோகத்துல நீங்க கேட்ட சலுகைகளை மேலதிகாரிகள் கொடுப்பாங்க. அம்மா இன்னைக்கு லீவ் ஆச்சே அப்படின்னு கேட்டா கூட இப்போ எங்கேங்க ஆஃபீஸ் தான் ஃபோனு, ஃபோன் தான் ஆஃபீஸ் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அலைபேசி மூலம் எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். திருமணம், கிரகப்பிரவேசம் இது போன்ற விசேஷங்களுக்கு அழைப்புகள் வரும். நீங்களுமே வந்து வீட்டில் இந்த மாதிரியான விசேஷங்களுக்கு ஏற்பாடு செய்வீங்க. தம்பதியில பொறுத்த வரைக்கும் இரட்டிப்பு அன்பு ஏற்படும். உடன்பிறப்புகள் வகையில உங்களுக்கு இன்னைக்கு வரவு உண்டு. பிள்ளைகள் வந்துட்டு உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. பிள்ளையுடைய செயல்பாடு உங்களுக்கு பெருமை சேர்க்கும். பெரியவங்க கிட்ட இன்னைக்கு இருந்து ஆசீர்வாதம் வாங்குறது சிறப்பு. காதல் உறவுல இருக்கவங்களுக்கு இன்னைக்கு காதல் உறவுங்கிறது பெரியவங்களுடைய சம்பத்தோட திருமணத்துக்கு நிச்சயமாகும். அதே போல மனைவி வீட்டார்கிட்ட நல்ல உறவு இருக்கும். சுபகாரியங்கள் கைக்கூடி வரும். நண்பர்களோட வெளியில போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு அமையும். வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு நண்பர்கள் இன்னைக்கு உதவி செய்வாங்க. குறிப்பா இன்னைக்கு குடும்பத்தோட வெளியில போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்படி நேரம் கிடைச்சாக்கா சந்தோஷமா போயிட்டு வாங்க. இதுல இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க குடும்பத்தோட உடைய பழைய வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களால பேர் ஆதரவு இருக்கு. பொது சேவையில நாட்டம் அதிகமாகும். மேலும் இன்னைக்கு உங்களுடைய இனிமையான பேச்சால லாபம் அடைவீங்க. உங்க பேச்சுக்கு மறு பேச்சு யாரும் பேச மாட்டாங்க. வியாபாரத்துல கொடி கட்டி பறப்பீங்க. எதிரிகள்லாம் அடங்கி போவாங்க. தொழில மாற்றத்தை கொண்டு வருவீங்க. பூர்வீக சொத்துக்கள் இன்னைக்கு உங்க கை கிடைக்கும். வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். உறவுக்காரர் வழியில ஆதாயம் உண்டு. யாருமா சொந்தக்காரங்களா, அவங்களால தான் நாங்கள் கஷ்டப்படுறோம்னு கூட ஒரு சிலர் யோசிப்பீங்க. நமக்குன்னு நல்லது நினைக்கக்கூடிய உறவுக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களாலன்னு வச்சுக்கோங்களேன். அதே போல வெளியூர் பயணங்களால அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் அது உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களாம் இன்னைக்கு விலகி ஓடுவாங்க. ஆரோக்கியத்துல இருந்த உடல் உபாதைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்குது. கடன் தொடர்பான சிந்தனைகளை வந்துட்டு இன்னைக்கு உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும். அதை கடன் வந்து இன்னைக்கு அடைச்சிருவீங்க. தனவரவு தாராளமா இருக்கு. அதே போல நீ கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அதாவது எதிர்பார்த்த உதவியை விட எதிர்பாராத சில உதவிகளும் ஆதரவுகளும் இன்னைக்கு உங்களை தேடிக்கிட்டு வரும்.
இது குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் சிறப்பான நாள். இதுவே அரசியல் துறையில இருக்கீங்க, எலெக்ஷன் வேற வரப்போகுது. உடைய வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாள். உங்க பேச்சு இன்னைக்கு பெரிய ஆதரவை சேர்த்துரும். மக்கள் மத்தியிலையும் சரி, தொண்டர்கள் மத்தியிலையும் சரி, மேலிடத்துல உங்களுக்கான மதிப்பு மேம்பட்டுக்கிட்டு இருக்கும். சில பதவிகளை உங்களுக்கு வந்து பரிசீலனை பண்ணிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி. இதோட மற்ற விஷயங்கள்ல ஒட்டுமொத்தமா அந்த நாள்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய நாளுங்க. அடுத்தா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இவங்க 3 பேருமே நம்ம 19 என்ன சொல்லுவோம், சிம்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில மகம் நட்சத்திரம் ஆதாயகரமான நாள். அதே போல உறவுக்காரருடைய வருகையினால கொஞ்சம் செலவும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். வரவால வளம் காணக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக இழுபறியா இருந்த முயற்சிகள் வெற்றியாகக்கூடிய நாள். அடுத்ததா பூரம் நட்சத்திரம். வியாபார நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி செயல்பட்டு ஆதாயத்தை பார்ப்பீங்க. இதோட வாழ்க்கை துணை வழியில கொஞ்சம் செலவுகள் வரும், அது இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷம்தான். அதே போல உங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாமே நீங்க போகுது. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கான ஆதரவுகள் மேம்படக்கூடிய நாளா இருக்கு. கூட வேலை பார்க்கறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க, குடும்பத்தில் இருக்கவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க, அக்கம் பக்கம் இருக்கவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பான நாள் தான். குறிப்பா பண வரவு, உங்களுக்கு வர வேண்டிய பணம் தாராளமா இன்னைக்கு வந்து கை கிடைச்சிரும். அதே போல புதிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு ஈடேறி வரக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக நாள் 100க்கு 100% இல்லை அதுக்கு மேலேயே கூட அனுகூலம், ஆதரவு, அதிர்ஷ்டம்னு என்ன வேணா சொல்லிக்கோங்க. இந்த நாள்ல உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லாமே சிறப்பா நடக்கும். நல்லதே நடக்கட்டுங்க. உங்க மனசு போல இந்த நாள்ல இருந்து, இந்த ஆடிப்பெருக்கு நன்னாள்ல இருந்து உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே இருந்திடம் தெரியாம போகட்டும். நம்மளால இவ்வளவு கஷ்டப்பட்டோம் அப்படின்னு நீங்களே உங்க கஷ்டங்களை மறந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு வழி கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.